அந்த இளம் தம்பதிகள் காலையில் தேநீர் குடித்தபடி தங்கள் வீட்டு ஜன்னல் வழியே பக்கத்து வீட்டை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த பக்கத்து வீட்டு பெண்மணி துணிகளை துவைத்துவிட்டு துணிகளை காய வைத்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்து கொண்டிருந்த இவருடைய மனைவி சொன்னாள், அந்த அம்மாவுக்கு துணியே துவைக்க தெரியவில்லை, துணியில் அழுக்கே போகவில்லை, பாருங்கள் என்றார். கணவனும் பார்த்தான். ஆனால் பதில் ஏதும் சொல்லவில்லை. தினம் தினம் அவர்கள் தேநீரும் பக்கத்து வீட்டு பெண்மணி துணி துவைக்கும் நேரமும் ஒன்றாகவே இருந்ததால் இவருடைய மனைவி தினமும் அடுத்த வீட்டு சலவை சரியில்லாதது பற்றி சொல்லிக்கொண்டே வந்தாள். திடீரென ஒரு நாள் பக்கத்து வீட்டு பெண்மணி துணி துவைத்து உலர வைத்த போது பளிச்சென்று துணிகள் சுத்தமாக உலர்வதை பார்த்த இவருடைய மனைவி சொன்னாள், அப்பாடா, இப்பொழுதுதான் அந்த அம்மாவுக்கு துணி துவைக்கவே தெரிந்திருக்கிறது, அல்லது இப்பொழுதுதான் நல்ல சோப்பை பயன்படுத்தியிருப்பார், அல்லது நல்ல சர்ப்பை பயன்படுத்தியிருப்பாள் என்றார். இன்றைக்கு தான் துணிகள் பளிச்சென்று சுத்தமாக இருக்கிறது என்றாள். கணவன் அமைதியாக சொன்னான், இன்றைக்கு அதிகாலையில்தான் நான் நம் வீட்டு ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்தேன் என்றான். நம் வீட்டு கண்ணாடி சுத்தம் இல்லாத போது அடுத்தவர் வீட்டு துணிகள் அழுக்கு படிந்தே காட்சியளிக்கும். ஆனால் நாம் நம் வீட்டு கண்ணாடியை சந்தேகிப்பதே இல்லை. அடுத்தவரிடம் ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளுக்கு ஏதாவது நியாயமான காரணங்கள் கூட இருக்கக்கூடும் என்று கூட நாம் சிந்திப்பதில்லை. குற்றம் என்பது அடுத்தவர் செய்யும் போது மட்டும்தான் நமக்கு தெரிகிறது. மனிதம் என்பது இன்று இப்படித்தான் இருக்கிறது. மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே யாரானாலும் சரி, அதே குற்றத்தை நீயும் செய்கிறபடியால் போக்குச் செல்ல உனக்கு இடம் இல்லை. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? வேதம் சொல்கிறது, உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறதென்ன? மாயக்காரனே, உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை முதலாவது எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய் என்கிறது.